வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் சட்டமன்றம் ஒரு சாம்பிள் சர்வே எடுத்திருக்கோம் இல்லையா? பெரம்பலூர் சட்டமன்றம். பெரம்பலூர் சட்டமன்றத்தில் இந்த 2024க்கு பிறகு வாக்கு நிலைகளில், ஏன்னா விஜய் புதுசாக வர்றதுனால எந்த கட்சியினுடைய வாக்கை பிரிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறப்ப திமுக சுமார் 5% வாக்கை இழக்கிறது. திமுக இழக்கக்கூடிய 5%ஐயும் விஜய் மட்டுமே பெறுகிறார். ஏன்னா மற்ற யாரும் வாங்கலை. ஏன்னா ஆஃப்டர் 24ங்கிற அந்த நிலையில். அதே மாதிரி அதிமுக 1.5% வாக்கை இழக்கிறது. அந்த இழக்கக்கூடிய வாக்கை யார் வாங்குறாங்கன்னா அதையும் விஜய் தான் வாங்குறாரு. விடுதலை சிறுத்தை கட்சியும் இங்கே பெரம்பலூரில் 1.5% வாக்கை இழக்கிறது. அது யார் வாங்குறாருன்னா அதுவும் விஜய் தான் வாங்குறாரு. ஆக பெரம்பலூர் சட்டமன்றத்தை பொறுத்தளவில் திமுக, அதிமுக, விசிக இந்த மூன்று கட்சிகளுமே தங்கள் வாக்குகளை விஜயிடம் இழக்கிறது. ஆனால் அந்த இழக்கும் எண்ணிக்கை மட்டும் சற்று மாறுபட்டிருக்கிறது. இதில் ஒரு விஷயம் நான் பார்க்குறது ஏற்கனவே பார்த்தோம். நம்ம ஏற்கனவே நிறைய பேர் கெஸ் பண்ணோம். சீமான் வந்து கடந்த தொடர்ந்து 2 வருஷம் ஆய்வில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்டருந்து ஓட்டை வாங்குவார். திமுக, அண்ணா திமுக இப்படி 2 பேர்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று குறைவாகவோ அதிகமாகவோ வாங்கிட்டே தான் இருப்பார். ஆனால் இப்போ இந்த தடவை எடுத்ததில் சீமான் வந்து ஏறக்குறைய ஏதோ ஒரு சட்டமன்றத்தில் ஒரு ஓட்டு வாங்கினார்னு நினைக்கிறேன் சாம்பிளில். மீதி எந்த சட்டமன்றத்திலையும் சீமானால் பிற கட்சி வாக்கை மாற்றி, அதாவது சேஞ்ச் ஆஃப் ஆர்டரில் வரும், அப்படி வாங்க முடியல. விஜய் மட்டுமே அதை வாங்குகிறார். இது நமக்கு ஓரளவு சில விஷயங்களை உறுதிப்படுத்துகிறது. சரி, இந்த திமுகவுக்கு இந்த சட்டமன்றத்தில் விழுந்த வாக்கினில் சமுதாயங்கள் எப்படி இருந்தன? இப்போ திமுகவுக்கு 100 ஓட்டுனா சமுதாயங்கள் எப்படி இங்கே இருந்ததுன்னா, ரெட்டியார் மட்டுமே 25% வாக்கை நம்ம சாம்பிளில் கொடுத்துருக்காங்க. உடையாரும் அதுபோல் அதிக ஆதரவு 25% திமுகவிற்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். முத்துராஜா, முத்தரையர் இந்த கேட்டகரி இவங்களும் 15% ஆதரவை அளித்திருக்கிறார்கள். பட்டியல் சமூகத்தவரும் 15% ஆதரவை திமுகவுக்கு அளித்திருக்கிறார்கள். முக்குலத்தோர், செட்டியார், முஸ்லீம் இதர இதெல்லாம் சேர்த்து ஒரு 20%. இது வந்து திமுகவுக்கு விழுந்த 100 ஓட்டில் இந்த சமூகங்களின் பங்களிப்பு. சரி, அதிமுகவுக்கு சமூக பங்களிப்பு இந்த தொகுதியில் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், நாயுடு தான் 22% முதலிதாக வந்து அதிமுகவுக்கு ஆதரவை அளித்துள்ளனர். முத்துராஜா, முத்தரையர் இந்த குரூப்பும் 20%. அதாவது இதே முத்துராஜா, முத்தரையர் பார்த்திங்கன்னா திமுகவுக்கு 15%, ஆனால் இவங்களுக்கு 20% கொடுக்குறாங்க. வன்னியர் வந்து 11% வாக்கை இங்கே அதிமுகவுக்கு அளிக்கின்றார்கள்.
பட்டியல் சமூகமும் அதே அளவு 11% வாக்கை அளிக்கின்றனர். பிற இனங்களான பிள்ளை, செட்டியார், ஒட்டர் போன்ற இதர இனங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தத்துக்கு ஒரு 25% வாக்கை அளிக்கின்றனர். இது வந்து அதிமுகவுடைய சமூக ஆதரவு நிலை. அடுத்தது பாஜக சமூக ஆதரவு நிலை எவ்வாறு இருக்கிறதுன்னா, பாஜக கிடைத்த சாம்பிளில் சரிபாதி ரெட்டியார் தான், அதாவது இருமொழியாளர் வாக்கு தான் 50%. அது மீதி 50% கொங்கு வேளாள கவுண்டர். இந்த இரண்டு சமூகங்கள் தவிர இங்கே குறிப்பாக பார்த்தா இந்த தொகுதியில் அதான் அந்த நிலைப்பாடு தென்பகுதியிலெல்லாம் நாயுடுகள் தான் பிரதான ஆதரவாளராக அங்கிட்டு இருக்காங்க. திருச்சியை தாண்டிட்டான் நாயுடுகளுடைய வாக்கு நிலைகளில் மாறுபாடு, இது ஒரு அம்சம். அதனால் பாஜக இங்கே நாயுடு வாக்கை 1% கூட இங்கே வாங்கலை. இருக்கலாம், 1-2 இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சே போனோட எடுத்த பில்லாம் நிறைய வந்தது. ஆனால் அந்த வாக்குகளுடைய தன்மை இப்போ மாறுது. காரணம், சட்டமன்றம் என்று அதாவது மோடி என்ற நிலைக்கு ஒரு இதாகவும் சட்டமன்றம் என்ற இதற்கு ஒரு நிலைப்பாடும் இருக்கின்றனர் என்பது தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, ரைட்டு. தேமுதிக சமூக ஆதரவு நிலை எவ்வாறு இருக்கிறது என்று எடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நாயுடு, ஒட்டர் இந்த இரண்டு சமூகங்கள், அதாவது தெலுங்கு இருமொழி தான் 40% ஆதரவை தேமுதிகவுக்கு அளிக்கின்றன. அதே சமயம் இங்கே இந்த சட்டமன்றத்தில் கணிசமாக பறையர் சமூகம் மட்டுமல்ல, பள்ளர் சமூகமும் பெரிய அளவிலே வாழ்கின்றனர். இந்த இரண்டு சமூகங்கள் அடங்கிய அந்த அந்த பட்டியல் சமூகம் 30% ஆதரவை தேமுதிகவிற்கு இந்த சட்டமன்றத்தில் வழங்குகிறது. பிற செட்டியார், முத்துராஜாவில் கணிசமாக, ஏன்னா உள்பகுதியில் நாங்கள் போகலை. கடந்த முறை போகிறப்பெல்லாம் முத்துராஜா ஊர்களில் நிறைய தேமுதிக வலுவாக இருந்தது. இங்கே நம்ம பெரம்பலூர் டவுனில் சுற்றி இருக்கிற கிராமங்கள் வரக்கூடிய டவுன் பஸ் ஏரியாவில் அப்படித்தானே எடுக்கிறோம். இதுலேயே செட்டியார், முத்துராஜா இதர என பிறப்பட்ட இதர வகுப்பில் வந்து ஒரு 30% ஆதரவை தேமுதிக பெறுகிறது. ஆக தேமுதிக 40% இருமொழியாளர், 60% பிற எல்லா பட்டியல் சமூகம், பிற சாதி எல்லாம் சேர்த்தே கலவையான ஒரு நிலையில் தான் பெறுகிறது. அதே சமயம் அடுத்ததாக நான் பார்க்க இருக்கும் நாம் தமிழர் என்ன வாக்கு வாங்குதுன்னா, ஓரளவு நல்ல பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கு. ஆனால் அதில் ஒட்டுமொத்தமும் 100% பட்டியல் சமூக வாக்கைத்தான் நாம் தமிழரால். இது பழைய நிலை. ஏன்னா இந்த வடமண்டலம் பூரா அந்த நிலையை நான் கடந்த காலங்களில் சொல்லியிருக்கோம். அது திரும்பவும் வெளிப்படுது. 100% பட்டியல் சமூகம் மட்டுமே பெரம்பலூர் சட்டமன்றத்தில் சீமானை ஆதரிக்கின்றனர். விஜய் அவருக்கு என்னென்னா பிள்ளைமார் சமூகத்தில் ஒரு 15% ஆதரவும், பட்டியல் இரண்டு பிரிவு தான், பறையர் பள்ளர் இரண்டும் சேர்ந்து பட்டியல் சமூக பிரிவில் 85% ஆதரவும் விஜயும் வாங்குகிறார். விஜயின் பெரும்பகுதி ஆதரவு நிலை ஏறக்குறைய நான் பார்த்த லெவலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு நிலைங்கிறது பட்டியல் சமூகத்திலிருந்து தான் வருது, பிற சமூகத்திலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் வருது. இதுதான் அவருடைய ஆதரவு. இந்த சட்டமன்றத்தில் 15 85 அப்படி இருக்குது. ரைட்டு. அதிமுக சீமான் கூட்டணி வைக்கலாமான்னு அதிமுக காரங்க கிட்ட கேட்டோம் இல்லையா, அதில் 6% வைக்கலான்னாங்க. 94% கூடாது, சீமான் கூட எல்லாம் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அந்த சீமான் கூட்டணி கேட்டதுக்கு அவங்க எந்த கருத்தையும் சொல்லலை, கருத்து இல்லைன்னு பேசாமல் போயிட்டாங்க. இதுதான் எழுது. அதிமுக கட்சிக்காரங்களுடைய கூட்டணி விருப்பத்தை கேட்டேன், யாரோட வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறோம். அவங்களில் பாஜகன்னு 50% பேரும், கருத்து இல்லைன்னா 50% பேரும் சொல்லிட்டாங்க. பாஜகவினரிடம் கூட்டணி சம்பந்தமாக கருத்து கேட்டோம். அவங்கக்கிட்ட கருத்து கேட்குறப்ப அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு 75% பேரும், கருத்து இல்லைன்னு 25% பேரும் சொன்னார்கள். இதில் பார்த்தீங்கன்னா பாமக, ஏன்னா இந்த ஏரியா பாமக ஜோன் ஆரம்பிச்சிருது. அவங்க விருப்பம் என்னன்னு பார்த்தா பாமகவினர் பெரும்பகுதி ஆக மெஜாரிட்டி அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ அவங்க கூட்டு இருக்கிறது பாஜகவில், ஆனால் அவர்களுடைய விருப்பம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்றதாக இருக்கிறது அந்த தொண்டர்கள் விருப்பம். இது பார்த்துட்டோம். இது வந்து துணை கேள்விகள் மூலமாக எடுத்துக்கொண்டது. மெயின் சப்ஜெக்ட் வந்துடுமே. ஆதரவு நிலை திமுகவிற்கு இந்த சட்டமன்றத்தில் 27% வாக்குகள் கிடைத்தன. அதிமுகவுக்கு 23% வாக்குகள் கிடைத்தன. நாம் தமிழருக்கு 9% வாக்குகளும், தேமுதிகவிற்கும் 9% வாக்குகளும், விஜய்க்கு 8% வாக்கும், விசிகாவுக்கு 8% வாக்கும், பாஜகவுக்கு 5.5% வாக்கும், பாமகவுக்கு 4.5% வாக்கும், கம்யூனிஸ்ட் கட்சி 1.5%, காங்கிரஸ் 1.5%, ஐஜேகே கட்சிக்கு 1.5%, இங்கே புதிய தமிழகத்துக்கும் சாம்பிள் வந்தது, புதிய தமிழகமும் 1.5% இந்த சட்டமன்றத்தில் பெறுகின்றன. இதுதான் எல்லா கட்சிகளுக்கும் கிடைத்த ஒரு ஆதரவு நிலை இந்த சட்டமன்றத்தில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நான் என்னால் உணர முடிஞ்சது. பொதுவாக இந்த ஆய்வில் எனக்கு தெளிவாக ஒரு பெரிய ஒன்று விஜய் வந்து வாங்குறாரு, அதில் பெரும்பகுதியை திமுக இருந்து வாங்குறாரு, பிற கட்சிகள்லேயும் சிறிய சிறிய அளவில் வாங்கிடுறாரு. இது ஒரு கான்செப்ட். இது தவிர இன்னொரு விஷயம் எனக்கு புலப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தேமுதிகவும் தங்கள் நிலையை 24க்கு பிறகு மேலும் வலுப்படுத்தி நிற்கின்றன. இந்த 5 மாதத்திலேயே அந்த மாற்றம் பெரிய அளவில் நடந்திருக்கிறது. காரணம் என்னவாக இருக்கு? ஏன்னா நானே எனக்கு வந்து சர்வே முடிச்சு இப்போ பிரிக்கிறப்ப தான் எனக்கே சாக்காக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டினுடைய எழுச்சி இருக்குன்னு நான் நம்பலை. ஏன்னா நான் நம்பினது வேறு ஒரு மாதிரி, திமுக இழக்கிறத கணிசமாக அதிமுக வாங்குன்னு நினச்சோம். ஆனால் அது நடக்கலை. அதுக்கு பதிலாக இந்த இரண்டு கட்சி, இது எப்படின்னா திருமாவளவன் எடுத்திருக்கார் இல்லையா, அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, நம்ம எத்தனை நாளைக்கு இப்படி இன்னொருத்தருக்கு காவடி தூக்கணும், இது அந்த சமூக மக்களை அவர் பால் ஈர்த்திருக்கிறது. அதன் விளைவாக அந்த கட்சியின் வளர்ச்சி ஆரம்பித்திருக்கிறது 24க்கு பிறகு இன்னும் வேகமாக என்பதைத்தான் இந்த புள்ளி விவரம் நமக்கு காட்டுது. சரி, இதற்கு இது காரணம். தேமுதிக எப்படி திரும்ப பழைய நிலையை நோக்கி வளர்கிறது என்றால், ஏறக்குறைய எல்லா ஊர்களையும் இப்போ போகிறப்ப பார்த்தேன், புதுசு புதுசாக கொடிகளை ஏற்றிருக்காங்க. காரணம், அதற்கான முயற்சிகளை அவர் விஜயபிரபாகரன் எங்கே ஃபங்க்ஷன்னாலும் போயிட்டே இருக்கார் போல், பல டிஸ்ட்ரிக்கு போகிற இடத்துலலாம் கொடியேற்றுறாரு. அந்த பழைய அந்த கட்சிக்காரர்கள் ஒரு சிலர் புதிதாகவும், ஏன்னா அந்த கம்யூனல் ரீதியாக ஒட்டர், கம்பளத்து நாயக்கர், போயர் போன்ற சமூகங்கள், ஏன்னா அவங்க பகுதியில் என்ன இந்த உளவியல்னா வன்னியர் பூரா பாமகவில் திரியிறாங்க. அதுபோல் பறையர் சமூக மக்கள் பெரும்பகுதி விசிகாவில் தெரிகிறாங்க. அப்போ இப்படி இப்படி பார்த்துட்டு இவங்க முடிவு என்ன வந்துடுறாங்க தெரியுமா? தருமபுரி அதில் நமக்கு கடந்த காலத்தில் அந்த அனுபவம் இருந்தது. இவர்கள்லாம் நமக்கு அப்போ கட்சின்னா விஜயகாந்த் கட்சி தான் என்ற முடிவை இந்த இருமொழி அந்த கீழ்நிலை பின்தங்கிய கூட்டத்தில் இருக்காங்க இல்லையா, குறிப்பாக ஒட்டர் அந்த மாதிரி போயர் மாதிரி அவங்கெல்லாம் நிறையவே தேமுதிகவுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. இந்த நிலைப்பாடுகள் தான் இந்த விசிகாவின் எழுச்சிக்கும் தேமுதிகவின் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஏன்னா இந்த ரெண்டுடைய இது எனக்கே சாக்காத்தான் இருந்தது. ஆனால் அதுதான் உண்மை. இதுக்கு நீங்கள் என்னென்னமோ விளக்கம் பேசுவீங்க, பேசிட்டு போங்க. நான் சொன்னது தானே. புள்ளி விவரமாக பிரித்து பார்த்தா பார்லிமெண்ட்டில் 90% நான் சொன்னது தான் வந்தது. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் 100% நான் சொன்னது தான் வந்தது. ஆனாலும் நீங்கள் உள் வியாக்கியானா பேசுகிறவன் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், பேசிட்டு போ, எனக்கு என்ன. ஏன்னா அது திமுக கூட்டணிக்கு இங்கே என்ன கிடைக்குதுன்னா, திமுக 27, விசிகா 8, காங்கிரஸ் 1.5, கம்யூனிஸ்ட் 1.5, மொத்தம் 38% வாக்கை திமுக கூட்டணி, அதாவது இன்றைக்கி இருக்கிற கூட்டணி வாங்குது. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற அதிமுக கூட்டணி, அதிமுக 23, தேமுதிக 9, 32% வாக்கை வாங்குகிறது. கடும் போட்டியை கொடுக்கும். ஆனால் வெற்றி கோட்டை எட்டுமா? எட்டாது. சரி, பிஜேபி கூட்டணி என்ன வாங்குகிறது? பிஜேபி 5.5, பாமக 4.5, ஐஜேகே 1.5, மொத்தம் 11.5% வாக்குகளை பாஜக கூட்டணி பெறுகிறது. நாம் தமிழர் தனியாக 9% வாக்கையும், விஜய் 8% வாக்கையும், புதிய தமிழகம் 1.5% வாக்கையும் வாங்குகின்றனர். ஏன்னா அவர்கள் எந்த அணியிலையும் இல்லை. இதுதான் இந்த பெரம்பலூர் சட்டமன்றத்தினுடைய நிலை. சரி நேயர்களே, பார்க்கலாம். அடுத்து பெரியகுளம் பார்க்கலாம்.